கோவை மாநகராட்சியில் நடப்பது மாமன்ற கூட்டம் அல்ல, திமுக கொள்கை கூட்டம். கோவை கவுன்சிலர் ஆவேசம். கோவை மாநகராட்சி வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹாலில் அவசர மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் துவக்கத்தில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் கூட்டம் துவங்கிய பொழுது மாநகராட்சி பகுதிகளில் செயல்படும் மயானங்களில் நேரம் குறித்து விவாதிக்கப்பட்ட பொழுது குறுக்கிட்ட அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் அவசர மாமன்ற கூட்டத்தில் மயான நேரம் குறித்தான கேள்விகள் அவசியமா என்று ஆவேசம் கொண்டார். அதற்கு மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு மேயர் கேள்விகள் முன்வைப்பது வழக்கமான ஒன்றுதான் என தெரிவித்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் நிகழ்ந்தது. பின்னர் மாநகராட்சி பகுதிகளில் குப்பைகளின் தரம் பிரிப்பது குறித்தும் விவாதிக்கும் பொழுது அவை முறையாக செயல்படுத்தப்படவில்லை என அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் கூறியதால் கூட்டத்தில் இருந்து திமுக கவுன்சிலர்களுக்கும் காங்கிரஸ் கவுன்சிலர்களும் சிபிஎம் உள்ளிட்ட ஆளும் கட்சியில் கூட்டணி கட்சி கவுன்சிலர்களும் பிரபாகரனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கூட்டத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. பின்னர் தேசிய கீதம் பாடப்பட்டு கூட்டம் நிறைவடைந்தது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன், தமிழக முதல்வர் போட்டோஷூட் ஆட்சியை நடத்துவது போன்று கோவை மாநகராட்சி மேயரும் போட்டோஷூட் நடத்துவதாக விமர்சித்தார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் கோவை மாநகராட்சியில் உருப்படியாக எதுவும் கொண்டு வரப்படவில்லை என தெரிவித்த அவர், அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் குளங்கள் அனைத்தும் சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு வந்ததாகவும், ஆனால் தற்பொழுது பராமரிப்பின்றி கிடப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இன்று நடந்த மாமன்ற கூட்டம் என்பது திமுகவின் கொள்கை பரப்பு கூட்டம் என ஆவேசம் கொண்ட அவர், நூற்றுக்கணக்கான விஷயங்களை குறிப்பில் கொடுத்துவிட்டு அரை மணி நேரத்தில் முடித்துவிட்டு செல்வதாக தெரிவித்தார். மேலும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும் மக்கள் குறை தீர்ப்பு கூட்டமும் தற்பொழுது நடத்தப்படுவதில்லை எனவும் தெரிவித்தார்.
அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அதாவது மயான மயானம் வந்து கார்பரேஷன் கண்ட்ரோல் இல்லாம இருக்குது. நீங்க வந்து அதாவது மயான அதாவது தகுதி தகுதி தராது பேசாதீங்க, தகுதி தராது பேசாதீங்க. தகுதி இருக்கிறாங்க நீங்க பேசக்கூடாது. தகுதி இருக்கு, தரம் இருக்குது. ஆச்சா தரம் இருக்கு, தகுதி கட்டுறீங்க. தகுதி கட்டுற கவுன்சில் மீட்டிங்கு அதாவது சாதாரண அவசர கூட்டம் நீங்க இதெல்லாம் ஒரு நிமிஷத்துல நீங்க முடிக்க வேண்டிய வேலை. இதெல்லாம் கவுன்சில் வந்து என்னுடைய பெயர் ஆர் பிரபாகரன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை மாநகராட்சியினுடைய தலைவர். இன்றைக்கு கோவை மாநகராட்சியினுடைய மிக மிக அவசர கூட்டம் அப்படின்னு சொல்லி சர்க்குலர் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து இங்கே வந்து பார்த்தா என்ன அவசரம் தெரியல. இந்த மேயருக்கு வேறு எங்கேயாச்சும் ஏதாவது இன்ப சுற்றுலா போகிறதுக்கு வேறு எங்கேயா போகிறக்காக டைம் ஆயிடுச்சு, அவசரமாக கொண்டு வந்துட்டு போகிற மாதிரி நடத்துகிறாங்க. இல்லை இந்த மாநகராட்சி க ஆணையாளர் அதான் இந்த மேயர்கிட்ட ஏதாவது புத்தி சொல்லணும். ஏ பல முறை நாங்கள் சொல்லியாச்சு, இந்த மேயர் வந்து மக்களை பற்றி கவலைப்பட போகிறதே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வார்டு எண் இருபத்தாறில் சிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட வார்டு எண் இருபத்தாறில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கராவில் வந்து ஒரு குப்பை குப்பை கிடங்கு இருக்குங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குதுங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சுடுகாட்டை வந்து எடுக்கணும்னு எடுத்து ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டில் வந்து புதுசாக வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணணும்னு சொல்லி பண்ணுற ப கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அப்படி அந்த கொண்டு வந்த போது பார்த்தீங்கன்னா வேலையை ஆரம்பிக்கும் போது பார்த்தா அங்கே இருக்க ப பக்கத்தில் இருக்க பப்ளிக் எல்லாம் பயங்கர அப்ஜெக்ஷனுங்க. அதையும் அதையும் அப்படி சொல்லி ஏற்கனவே வந்து அசம்பிளி நடக்கும்போது அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் அவர்கள் வந்து இது வந்து இந்த ஏரியாவுக்கு வேண்டாம், மக்கள் எல்லாரும் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேரு வந்து நிறுத்தி வச்சிருவாங்க சபையிலும் சொன்னார். அப்புறம் இந்த ஆணையாளர் பார்த்து நேரடியாக தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கே ஆர் ஜெயராம் அங்கே பப்ளிக்கெல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. ஆணையாளர் சரி வேண்டாம் நிறுத்திட்டான்னு சொல்லி இது ரெண்டு மாதமாக நிறுத்தி வச்சுட்டாங்க. நிறுத்தி வச்ச பணியை பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ வந்து மாநகராட்சிக்கு சப்ஜெக்ட் கொண்டு வராங்க. இந்த மாதிரி சுடுகாட்டை வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொண்டு வராங்கன்னு. அப்போது இந்த திமுக மேயர் மக்களை பற்றி யோசனை பண்ண வேண்டாமா? அதாவது எம்எல் ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ சொல்கிறாங்க, இது சொல்கிறாங்க. உடனே நினச்சி பக்கத்தில் இருக்கிற மதிமுக, அதாவது எப்படின்னா இவங்களுக்கு ஜாடரா போடுற கட்சியான மதிமுக, மதிமுக சொல்ல திமுக தான் அவங்களும் இருபத்தாறோட கவுன்சிலில் கேட்டு ஏங்க நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அங்கே கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு மக்கள் வந்து சொல்கிற கே எதிர்த்து தெரிவிச்சுட்டு இருக்கிறான். ஒரு கவுன்சில் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க. அப்போ மக்களை பற்றி எதுவும் கவலைப்பட போக வேண்டாமா? எதுக்குமே இல்லை, நீ சப்ஜெக்டை நிறுத்தி வைங்க, இந்த போய் நேரில் போய் ஆய்வு செஞ்சுட்டு மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பு நடத்திட்டு நீங்கள் வந்து போய் அந்த இதை ஆரம்பிங்க, இந்த ஒரு மாதம் தள்ளி வைங்க சொன்னதுக்கு இந்த மேயர் திமுக மேயர், இந்த கையிலாகாத திமுக மேயர், கோவை மாநகராட்சி மக்களை பற்றி கவலைப்படாத இந்த ஃபோட்டோ ஷூட் மேயர், அதாவது டெய்லி எங்கேயாச்சும் ஒன்று போய் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்களோ ஒழிய மக்களை போய் சந்திச்சு ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்து எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பத்திரிகையாளர் நீ நிறைய இங்கே இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் மக் இந்த கோவை மாநகர மக்களுக்கு இது நாள் நல்லது பண்ணியிருக்கேன், இது பண்ணிருக்கேன், இந்த பேட்டியாக கொடுத்து நீங்கள் அந்த மேயர் பேட்டி கொடுத்து ரெண்டு வருஷம் பார்த்துருக்கீங்களா? இந்த அப்பேற்பட்ட மேயர் தான் திமுக மேலே. அதாவது எப்படி இப்படி தமிழக முதல்வர் ஃபோட்டோ ஷூட் ஆட்சி நடத்துகிறாரோ அதே மாதிரி இந்த இந்த மேயர் கோவை மாநகராட்சி மேயர் மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஃபோட்டோ ஷூட் மேயர் தான். அதே மாதிரி பார்த்தா இந்த அந்த இருபத்தாறாம் வார்டில் மறுபடியும் அந்த இது அங்கே வந்தால் கண்டிப்பாக கே ஆர் ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையில் மாபெரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அங்கே பகுதியில் இருக்கிற மக்களுக்காக கண்டிப்பாக கையில் எடுத்து மக்களுக்கு நல்ல நீதி கிடைக்க கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவோம். இந்த திட்டத்தை நிறுத்துவோம்.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பல்வேறு கவுன்சிலர்கள் உங்களை எதிர்ப்பாகவே பேசி.
அதான் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு திமுக சேர்ந்த ஒரு ஒரு ரெண்டு மண்டல தலைவருங்க, அதாவது அவங்களுக்கு என்ன உடனே எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு அவங்க அவங்களும் ஏதோ பேசு, அதாவது நீலிக்கணி வெடிக்கிற பொய் சொல்கிற அப்படின்னு பேசுகிறாங்க. எங்களுக்கு என்ன பொசிஷன் அவசியம்? நாலு வருஷமாக வந்து நீங்கள் தான் மக்களுக்கே ஒன்றும் பண்ணாமல் அதை பண்ண இதை பண்ணுன்னு சொல்லி வெறும் வெத்தறிக்கையை விட்டுருக்கீங்க. கோவை மாநகராட்சி பகுதியில் இந்த திமுக ஆட்சி வந்த அப்புறம் புதிதாக என்ன சொல்லி உடனே செம்மொழி பூங்காவாக கிரிக்கெட் ஸ்டேடியம், கிரிக்கெட் ஸ்டேடியம் இதுக்கு பேப்பரால் தான் இருக்குது. கிரிக்கெட் ஸ்டேடியம் நாங்கள் கொண்டு வந்தா செம்மொழி பூங்கா இவங்க அப்பா கருணாநிதி அவர் இருக்கும்போது முதலமைச்சர் இருக்கும்போது அவருக்கு அப்பா கொண்டு வந்தது.
என்ன உருப்படியாக பண்ணியிருக்காங்க? அதாவது உடனே நாங்கள் எந்திரிச்சா உடனே அதிமுககாரங்க இது இல்லை அதெல்லாம் அதிமுககாரங்க வந்து எல்லா எஸ்பி வேலுமணி மூலியமாக வந்து அத்தனை ரோடு பாலம் கொண்டு வந்திருக்கா, ஸ்மார்ட் சிட்டி டெவலப் பண்ண. உடனே நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி டெவலப் பண்ண எவ்வளோ இந்த குளம் அவ்வளோ நல்லா இருந்தது. இன்றைக்கி தாமரை ஆகாயத்தில் வந்து நாரி கிடக்குதுங்க, பல கோடி வேஸ்ட்டாக கிடக்குதாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியல. அது மக்களை வேண்டாம்னு சொல்லி அந்த ப்ராஜெக்ட் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து திமுகவுடைய அதாவது கொள்கை வரப்பு கூட்டம் தான் இது. இந்த கவுன்சில் மீட்டிங் அப்படி ஆக்கிட்டாங்க. அதாவது அவசர கூட்டம் நூறு நூற்றி மூணு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க. இப்போ அரை மணி நேரத்தில் மீட்டிங் முடிச்சிருப்பாங்க. அப்படின்னு அவசரம் மக்களை பற்றி கூட கவலைப்படாமல் இவங்களுக்கு என்ன இந்த மேயருக்கு என்ன வேலைங்க? வார வாரம் செவ்வாய்க்கிழமை குறைவுக்கு நடக்கும், அது நடக்கிறதில்ல. அலுவலகம் அவசர அவசரம் காரணமாக நிறுத்தி வச்சுட்டா என்றைக்கு குறைவுக்கு செவ்வாய்க்கிழமை மக்களும் சந்திக்க முடியாது. அந்த கையில் வேறு. தயவுசெய்து நாங்கள் என்ன கேட்குறோம், அதிமுககாரங்க ரிசைன் பண்ணி வீட்டுக்கு போயிருங்க. அதாவது அந்த பீளமேடு இருக்கிற கம்யூனிஸ்ட் கவுன்சிலருங்க, அவர் கம்யூனிஸ்ட் கவுன்சிலருங்க, அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர், ஓப்பனாக பேரை சொல்ல பக்கத்தில் கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவர், அதோடைய பின்னாடி பீளமேடு தீம் கம்யூனிஸ்ட் கவுன்சிலரு. எப்போ பார்த்தாலும் நீங்கள் மக்களுக்காக பேசி இருக்கிறீங்க, நீங்கள் மட்டும் தான் பேசுனாங்களா, பேச வேண்டாமன்னா. அதாவது நாங்கள் என்ன ஓப்பனாக சொல்கிறோம், இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோவை மாநில கவுன்சிலர் வந்து தயவுசெய்து கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லாதீங்க, நீங்கள் எல்லாம் வந்து திமுகவில் போய் சேர்ந்துருங்க.